மனுஷனுக்கு முடி கொட்டுதுன்னு சொல்றீ எல்லாரும் ஒரே பிரச்சனையா இருக்காங்க. ஆனா இந்த முட்டையில முடி வளர்ந்துருக்கு.
அது வந்து செட்டிங் தான். அது முட்டைன்னு சொல்றீங்கல்ல, அதை எடுத்து பாருங்க, உடஞ்சிருக்காது, ஓட்டை இருக்காது, ஆனால் முட்டை உள்ள ஒன்றுமே இருக்காது.
ம். ம். ஏன் என்ன பின்னு குத்தி உள்ள இருக்கிறத எடுத்துட்டீங்களா? அந்த மாதிரி.
இந்த கருவை நம்ம பலி கொடுத்து, அதாவது அவங்களுக்கு ஒரு பரிசா கொடுத்து, அந்த அதுக்கு பதிலாக அந்த அம்மா வயிற்றுல ஒரு கருவை உண்டாக்க வைக்கிறதா இந்த பூஜை.
ம். இப்போ குழந்தை பிறக்கலன்னா ஹாஸ்பிட்டல், ஃபெர்டிலிட்டி சென்டருக்கு எங்கேயும் போக வேண்டாம்.
எந்த ஆஸ்பத்திரிக்கு போவா, நம்ம வெறும் தீர்த்தம் குடிச்சா நல்லாயிருமா? அது அது இல்லை, இது விதண்டாவாதம் கேள்வி.
ம்.
போலீஸ்னா யூனிஃபார்ம் இருக்கணும், டாக்டர்னா வெள்ளை கோட் இருக்கணும், அட்வொகேட்னா கருப்பு கோட் இருக்கணும்.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி எங்களோட அடையாளம் இது இது இருக்கும்.
சாமியார்னா இந்த மாதிரி மண்டவோட மாலை போட்டிருக்கணும்.
ஆமாம், நான் கொடுக்குற மையோட ஸ்பெஷல் என்னன்னா, நீங்கள் அந்த பொண்ணை போய் பார்க்க வேணாம், அந்த பொண்ணை தேடி போக வேணாம், தொட வேணாம், ஒன்றுமே வேணாம்.
ஆ.
இந்த மையை நீங்கள் மட்டும் வச்சுக்கிட்டாலே போதும்,
பர்ஃப்யூம் கம்பெனில ஒரு விளம்பரம் ஒண்ணு வரும். அந்த பர்ஃப்யூம் அடிச்சுட்டு போனா பெண்கள்லாம் வந்து அவங்க பின்னாடி வந்து ஓடி வருவாங்க.
எல்லாருமே வந்து சுற்றி அதை மட்டும் நம்புறீங்கல்ல.
அதையே நம்ப மாட்டோம் யாரும். இப்ப கருங்குட்டிக்கு என்ன வாங்கி கொடுக்கணும் நம்ம?
அது இருக்குமே, சரக்கு இருக்குமே,
ஓ, கருங்குட்டி சரக்குல அடிக்குமா? இது என்னடா இது?
சுருட்டு, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய கொடுக்கும்.
கருங்குட்டிக்கு இல்லாத கெட்ட பழக்கமே இல்லை போல.
கெட்ட அதெல்லாம் கொடுத்தாதான் சந்தோஷமா வந்து அந்த வேலையை போய் செய்வார். நான் சாம்பார் சோறு போட்டேன்னு வைங்களேன், என்னையே வந்து மண்டையில் அடிப்பான்.
ம். ஆ.
ஓடு நல்லது கெட்டது வந்து சொல்றது அதானே சொல்லும் நம்ம கிட்ட.
சும்மா என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லும்?
இவன் வந்திருக்கான், உன்னை வெறுப்பேத்த வந்திருக்கான், பார்த்துக்கோ, இவங்கிட்ட பேசுறது உஷாரா பேசு, இவன் எதுலையா கோர்த்து விட்டுருவான்.
ஆ. இப்ப நீங்க பேச சொல்லி அது உங்களுக்கு சொல்லும்.
ஆ சொல்லிடும். ஆ விக்கி வந்து சாதாரணமான ஆள் இல்லப்பா, நிறைய பேர் சந்தில இழுத்து விட்டாலுப்பா.
இப்ப என்ன சொல்லுச்சு?
விஜய் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி விஜய் தான் வந்து தமிழக அரசியல்ல ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க போறாருன்னு சொன்ன முதல் சாமியார் நான் தான். அடுத்தடுத்து அவர் போற இடத்துல எல்லாத்துலயுமே ஒரு விஷயத்த கொடுக்குறாரு. ஆளுங்கட்சி யாரா வேணா இருக்கட்டும், ஆனா எதிர்கட்சி விஜய் தான். விஜயகாந்த் கிட்ட எதிர்பார்த்த அதே விஷயத்த இன்னைக்கு விஜய் கிட்ட மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. அவ்வளவுதான்.
சரி சாமி, இந்த முட்டை எதுக்கு வச்சிருக்கீங்க? மனுஷனுக்கு முடி கொட்டுதுன்னு சொல்றீங்க, எல்லாரும் ஒரே பிரச்சனையா இருக்காங்க. ஆனா இந்த முட்டையில முடி வளர்ந்துருக்கு.
அது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு சில ஏவலுக்காக பயன்படுத்துறது.
ம்.
இது வந்து பாத்தீங்கன்னா மந் மாந்திரீகத்துல வந்து முக்கியமான மாந்திரீகம் முட்டை மந்திரிக்கிறதுன்னுவாங்க.
ம்.
அது வந்து நிறைய பேர் சாதாரணமாக வீட்டில் கூட முட்டை மந்திரிச்சு எதிராளி வீட்டு வாசல்ல போய் உடச்சிட்டு வந்துடுவாங்க.
ம்.
அவங்களுக்கு உடம்பு உடம்பு சரியில்லாமல் போயிடும். ஸோ அந்த மாதிரி அது முட்டைன்னு சொல்கிறீங்கல்ல, அதை எடுத்து பாருங்கள், உடஞ்சிருக்காது, ஓட்டை இருக்காது, ஆனால் முட்டை உள்ள ஒன்றுமே இருக்காது.
ம். ம்.
எடுத்து பாருங்களேன், ஒன்றுமே இருக்காது.
முட்டைக்குள்ள ஒண்ணும் இருக்காது, எதுவும் ஆகல.
ஒண்ணுமே இருக்காது. எடுத்து பாருங்க, ஒண்ணுமே எடுத்து பாருங்களா, அப்படியே எடுங்க.
வெயிட் ஒண்ணுமே இருக்காது, வெயிட்டே இருக்காது.
வெயிட் இருக்கே ஏதாவது
ஏன் நான் பின்னு குத்தி உள்ள இருக்கிறத எடுத்துட்டீங்களா? அந்த மாதிரி. ஆஹா.
பின்னு குத்துனா ஏதாவது முட்டையில பின்னு குத்த முடியுமா?
இந்த முடியெல்லாம் எப்படி வந்தது இது?
உடஞ்சிரும். அது புது அது வந்து செட்டிங் தான்.
ம்.
ஆனால் உள்ளே வந்து ஒன்றுமே இருக்காது. அதாவது ஓடு இருக்கும், உள்ளே ஒன்றுமே கரு இருக்காது.
ஓ, இது எதுக்கு இந்த மாதிரி ஃபேஸ்ல ஒரு பெண்?
அந்த கருவை தான் வந்து நம்ம வந்து படையல் கொடுக்குறது.
ஓ.
கருவை எடுத்துக்கணும்னா முட்டை உடையாம கருவை எடுத்துக்கணும். ஸோ அதுதான் அந்த பூஜையோட முறை.
ம் ம். இது ஒரு பெண்ணோட உருவத்தை வரைஞ்சிருக்கீங்களே, இது எதனால இது?
ஆமாம், அது வந்து ஒரு பெண்ணுக்காக பூஜை பண்ணது.
என்ன பூஜை அது?
அவங்களுக்கு வந்து எப்படின்னா, இப்போ குழந்தை இல்லாமல் வராங்கல்ல, கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகும், அஞ்சு வருஷம் ஆகும், குழந்தை இருக்காது.
ம். ம்.
இது வந்து இது வந்து பெண்களுக்கு வந்து இருக்கிறதுல பெரிய சாபக்கேடு தான். இந்த கல்யாணம் ஆகி ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆகி குழந்தை இல்லைன்னா எங்கே போனாலும் இந்த பெருசுங்க என்ன கேட்பேன், கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆயிடுச்சு இன்னும் சும்மாவா இருக்க சும்மாவா இருக்கேன்னு கேட்குங்க.
ம்.
அதுங்க என்னென்ன பண்ணுதுங்கன்னு அதுங்களுக்கு தான் தெரியும் பாவம். இதனால அவங்க வந்து ஃபங்க்ஷன் கூட போக முடியாமல் கஷ்டப்படுவாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்கு இந்த கருவை நம்ம பலி கொடுத்து, அதாவது அவங்களுக்கு ஒரு பரிசாக கொடுத்து அந்த அதுக்கு பதிலாக அந்த அம்மா வயிற்றுல ஒரு கருவை உண்டாக்க வைக்கிறதா இந்த பூஜை.
ம். ஓ.
ஸோ நம்ம நம்ம என்ன சாமிக்கு வந்து நம்ம பூஜை பண்ணுறோமோ அந்த சாமி இந்த கருவை நீ எடுத்துக்கோ, இந்த கருவை எடுத்துக்கிட்டு அந்த அம்மா வயிற்றுல ஒரு கருவை கொடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பூஜை பண்ணுவோம்.
ம். ம்.
அந்த பூஜையோட பலன் தான் அந்த இது.
ஓ.
ஸோ இதில் கரு இருக்காது. பூஜையை முடிச்ச உடனே முட்டையில் கரு இருக்காது
இப்போ குழந்தை பிறக்கலன்னா ஹாஸ்பிட்டல், ஃபெர்டிலிட்டி சென்டருக்கு எங்கேயும் போக வேண்டாம்.
சார். அது ஒரு முறை சார். அதாவது சார், நம்புறவங்க கோயிலில் போய் தீர்த்தம் வாங்கி குடிச்சு அவங்க பிரச்சனைலாம் தீர்ந்த கதைங்களும் இருக்குது.
அது ஒரு முறை. ம்.
ஸோ அதுக்காக நம்ம வந்து எந்த ஆஸ்பத்திரிக்கும் போவோம், நம்ம வெறும் தீர்த்தம் குடித்தா நல்லாயிருமா? அது அது இல்லை, இது விதண்டாவாதம் கேள்வி, சரியா?
ம். இல்ல இல்ல சாமி, என்னோட டவுட்.
ஸோ இது வந்து அந்த கருவை வந்து கொடுக்குறோம். இது வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், ஹாஸ்பிட்டலுக்கு போய் நடக்காததெல்லாம் என்ன பண்ணுவீங்க? ஆயிரம் சக்திகளை மீறின ஒரு அமானுஷ்ய சக்தி தான் இந்த மாந்திரிகம்.
ஹாஸ்பிட்டல் போயும் முடியாதவங்க இந்த முட்டை மந்திரத்தால முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதனால வந்து ஒரு குழந்தைய ஈன்றெடுத்தவங்க நிறைய பேர் என்கிட்ட வந்து அதுக்கு உண்டான சான்றிதழ்லாம் இருக்கு இருக்காங்க.
ம். இதுக்காக கிளைண்ட்லாம் உங்களுக்கு வராங்க.
ஆமாம்,
ம். சரி சாமி, இந்த மை வச்சிருக்கீங்க, இந்த மை எதுக்காக சாமி? இந்த படங்கள் எல்லாம் காட்டுவாங்களே, தலையில தேய்ச்சா அவங்க நம்மளை ஃபாலோ பண்ணுவாங்க, என்ன மைக் விஷயம் பண்ணிடலாம்.
இது வந்து அதுதான் எல்லாருமே அது வந்து அது வந்து விஷயம் தெரியாதவங்க பண்ணுறது. இப்போ உங்களுக்கும் இவருக்கும் சண்டை சார், நல்லா பழகிட்டு இருந்தீங்க, உங்கள் ரெண்டு பேருக்குள்ள சண்டை.
ம். ம்.
ஆனால் அவர் உங்ககிட்ட பேசுனா உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறீங்க.
ம். சரி.
சண்டைனாலும் சாதாரண சண்டை இல்லை, அடிதடி சண்டை.
ம். ம்.
ஆனாலும் அவர் பேசுனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க. இப்போ இந்த மைய எடுத்துட்டு அவர் தலையில உங்களால் தடவ முடியுமா?
அதை எப்படி தடவ முடியும்? என்ன இவன் சும்மா எத்தனை எதோ எத்தனை வந்து என் தலையில தடவுறான் அப்படின்னு கேட்க.
அப்போ எப்படி தடவ முடியும்?
ம்.
இப்போ ஒரு லவ்வருக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை.
ம்.
ஒரு லவ்வர் தலையில போய் இந்த மையை நீங்கள் போய் தடவ முடியும், அந்த பொண்ணு கிட்டேயே போக முடியாது, எப்படி போய் தலையில தடவுவீங்க?
ம். அவன் பிரச்சனை தான் இங்க வரான்.
இந்த மை நான் கொடுக்குற மையோட ஸ்பெஷல் என்னன்னா, நீங்கள் அந்த பொண்ணை போய் பார்க்க வேணாம், அந்த பொண்ணை தேடி போக வேணாம், தொட வேணாம், ஒன்றுமே வேணாம்.
ஆ.
இந்த மையை நீங்கள் மட்டும் வச்சுக்கிட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அவங்கள இங்கே உங்ககிட்ட கூப்பிட்டு வந்துடும்.
ம்.
அதுதான் என் மையோட ஸ்பெஷல்.
நம்ம நம்புற மாதிரியே இல்லையே சாமி.
எல்லாமே ஆச்சரியமாக தான் இருக்கும்.
இது இந்த பர்ஃப்யூம் கம்பெனில ஒரு விளம்பரம் ஒண்ணு வரும். அந்த பர்ஃப்யூம் அடிச்சுட்டு போனா பெண்கள்லாம் வந்து அவங்க பின்னாடி வந்து ஓடி வருவாங்க.
எல்லாருமே வந்து சுத்தி அதை மட்டும் நம்புறீங்கல்ல.
அதையே நம்ப மாட்டோம் யாரும். அந்த மாதிரி இருக்கு நீங்க இந்த மை கதை.
இது இது வந்து அந்த மாதிரி தான் இது. ஸோ மைய வந்து நம்ம வச்சுக்கணும். சம்மந்தப்பட்ட நம்ம வச்சுக்கிட்டா எதிராளி வந்து நமக்கு வந்து வசியம் ஆவாங்க.
ம்.
அதே மாதிரி தொழில் வசியம், நல்லா வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பான், அவனுக்கு வந்து தொழிலில் வந்து நிறைய பிரச்சனைங்க வரும்.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி ஆளுக்கு தொழில் வசியம், அவன் செஞ்சுக்கிட்டு இருந்த வேலையை மறந்து போயிடும்.
ம்.
அவனுக்கு கூட இந்த மாதிரி மை வந்து தொழில் வசியம்.
ம்.
குலசாமி, குலதெய்வம், அதாவது வீட்டுக்குள்ளே வந்து அவங்க நல்லா சாமியெல்லாம் கும்பிடுவாங்க. ஆக மொத்தம் குலசாமி கும்பிடாத குலம் நாசம்னுவாங்க.
ம்.
ஸோ அந்த குலசாமி வந்து இவங்க என்னதான் உளுந்து உளுந்து கும்பிட்டாலும் குலசாமி வந்து வீட்டுக்குள்ளே வராது.
ம்.
குலசாமி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண. ஸோ குலசாமி வசியம், கணவன் மனைவி வசியம், காதல் வசியம், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வசியமே நம்ம கையில் இருக்கு.
ம். இங்க ஒரு ஒரு பொருளும் வித்தியாசமா இருக்கே சாமி. இங்க வந்து காளி படம் வச்சிருக்கீங்க, அப்புறம் இந்த முட்டையில லிங்கம் வச்சிருக்கீங்க, பெட்டி மாதிரி இருக்கு.
இது வந்து சார் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த மாந்திரீகம் அப்படின்னு சொல்லிட்டு போனாலே மேக்சிமம் என்ன சொல்லுவாங்கன்னா காளி, அகோர காளி அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம். ம்.
ஸோ இது வந்து ஜாலக்கால் அம்மன்.
ம்.
நான் நான் எடுத்திருக்கிற சாமி பேர் ஜாலக்கால் அம்மன்.
ஆமா, வெளியே கூட போர்டில் பார்த்தேன் ஜாலக்காலம்மன்.
இந்த ஜாலக்கால் அம்மனுக்கு வந்து உருவம் இல்லை சார். இப்போ இப்போ இதுதான் உருவம்னு வச்சுக்கோங்களேன். இந்த உருவம் இப்போ நீங்கள் வரீங்க, உங்கள் உருவத்தை நினச்சி நான் வந்து பண்ணனாலும் அந்த உருவத்துக்கு அது மாறும்.
ம். ம்.
ஸோ ஜாலங்கள் நிறைய செஞ்சு கொடுக்கக்கூடிய தெய்வம் ஜாலக்கால் அம்மன். ஸோ நான் கொடுக்குற எல்லா வேலையும் எனக்கு சந்தோஷமாக செஞ்சு கொடுக்கும்.
இங்க ஏதோ கூ கூடு மாதிரி வச்சு அதுல முடியெல்லாம் இருக்கே சாமி, அது என்னது அது?
புனுகுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா சார்? புனுகு
உனக்கு இல்லையே அப்படின்னா
இதுதான் சார் ஒரிஜினல் புனுகு.
என்னது இது?
இது வந்து என்னென்னா வாசனை, அதாவது அத்தர் ஜவ்வாது இதை விட கொஞ்சம் மேலே வந்து புனுகு.
ம்.
அந்த புனுகு இதுதான், இதுதான் ஒரிஜினல் புனுகு நம்ம கடையில்.
இது ஸ்மெல்லு கொடுக்கும்.
ஆமாம், இது வந்து என்னென்னா மாந்திரீகத்துக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணக்கூடிய விஷயம். இதை பாருங்கள், இதுதான். ஸோ இது மாந்திரிகத்துக்குன்னே நிறையா சப்போர்ட் பண்ணக்கூடிய விஷயம்.
ம்.
இது வச்சு நம்ம வந்து ஒரு தெய்வத்தை வந்து அழைச்சோன்னா இந்த வாசத்துக்கு வந்து அந்த தெய்வம் வந்து நிற்கும்.
ஓ, இதெல்லாம் சாமி?
இது சார் இது வந்து ரொம்ப அமானுஷ்யமான வேர் சார். இது இது வந்து என்னன்னா, அதாவது எப்பயோ ஒரு காலத்தில் பேய் பிடிச்சி அவங்க வந்து அமைதியாக இருந்து சம்மந்தப்பட்ட நேரத்தில் மட்டும் வராங்கன்னு வைங்களேன், இந்த இடத்துக்கு வந்தோன்னா தானாக ஆட ஆரம்பிச்சிடும்.
ம்.
அதே மாதிரி எவ்வளோ அகோரமான ஒரு பேய் அவங்க மேலே இருந்தாலும் இந்த இடத்துக்கு வந்து அமைதியாயிரும். ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்களை வந்து இது பண்ணி கொடுக்கும்.
இதுக்கெல்லாம் வந்து சித்தர் வழிபாடு இந்த வேர்கள்லாம்.
ஆமாம் ஆமாம், எல்லாமே சித்தர்களோட வழிபாடு தான். அது வந்து நாகதாளி வேருன்னுவாங்க.
ம். ம்.
அது வந்து இந்த நாகதோஷம் அது இது இருக்கிறவங்க எல்லாருக்குமே அந்த வேர் வந்து ரொம்ப இதாக இருக்கும்.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பேய் மிரட்டின்னுவாங்க.
பேய் மிரட்டி.
பேய் மிரட்டி இது வந்து என்னன்னா எப்படிப்பட்ட பேய், இதில் வந்து ஆண் ஆண் மிரட்டி பெண் மிரட்டி ரெண்டுமே இருக்கும்.
ஆ. ஓ, ரெண்டு இருக்கு. ஓகே.
இப்போ இது வந்து என்ன பண்ணுன்னா எப்படிப்பட்ட பேய் வந்தாலும் அவங்க தலையில் வச்சு ஒரு மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சிட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பேய் அடங்கிடும்.
ம். இந்த பேயெல்லாம் உண்மைதானா சாமி?
உண்மைதான். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ கோயிலில் சாமி பாட்டு பாடுது, ஐம்பது பேர் இருக்காங்க, ஐம்பது பேருமே ஆடுறதில்ல.
ம். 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 ம்.
அதில் ஒரு அஞ்சு பேர் கம்பல்சரி ஆடுவாங்க.
ம்.
ஸோ சாமி வருதுன்ட்டு அவங்க ஆடுறாங்க. இந்த நாற்பத்தஞ்சு பேரும் வந்து அதை வந்து பார்க்குறாங்க.
ம்.
அது பொய்ன்னு யாரும் சொன்னதே இல்லைல்ல இது வரலும்.
ம்.
உண்மைதான்.
ம்.
பேய், அதாவது சாமி வந்து ஆடுறவங்க, பேய் பிடிச்சி ஆடுறவங்களும் அதே கருத்து தான். ஸோ சா நான் ஒரே ஒரு விஷயம் தான் ஐயா, சாமி இருக்குன்னு நம்ம நம்புறது வந்து பேய் இருக்குன்னு நம்பியே ஆகணும்.
இப்ப எல்லாமே பேய் ஆயிடுமா? இல்ல இந்த ஆக்சிடென்ட்ல அல்பாயுஸ்ல இறக்குறாங்க அந்த மாதிரி?
அகால மரணம், அகால மரணம் இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து அந்த மாதிரி பேயாக இருப்பாங்க.
ஆ. ம்.
இப்போ நார்மலாக ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா இது ஒரு ஒரு சில இது இருக்காங்க இன்றைக்கும் இறந்த ஆன்மாக்களை அழைச்சி பேசுகிற ஒரு ஒரு இது இருக்குது.
இருக்கு.
ஆமாம், அந்த நடைமுறையில் இருக்குது. ஸோ அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி அழைச்சா மட்டும்தான் வருவாங்க.
ம்.
இந்த நார்மலாக இறக்குறவங்க, அதாவது ஆயுள் முடிஞ்சு இறக்குறவங்க அழைச்சா வருவாங்க.
அந்த மாதிரியே நீங்க பண்றீங்க, பேசுவீங்க அந்த மாதிரி.
இல்லை இல்லை, அது வேற ஐயா.
அதெல்லாம் பண்ண மாட்டீங்க. வேற. ஓகே.
அதாவது குறி பார்க்கறது வேற, ஜாதகம் பார்க்கறது வேற, இந்த ஆன்மாக்களை அழைச்சி பேசுறது வேற, இது நான் பண்ணுற முறைகள் வேற.
ம். ம்.
என்கிட்ட வந்து உங்கள் பிரச்சனை என்னன்னு என்கிட்ட வந்து சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் அண்ட் டென் பர்சன்ட் அதுக்கு தீர்வு என்னால் கொடுக்க முடியும்.
ம்.
என்னாலன்றதை விட நான் வணங்குற கடவுள்களோட துணையால்.
இந்த மாலைலாம் போட்டிருக்கீங்களா சாமி? இது எலும்புக்கூட்டு மாலைலாம், இது எதுக்காக சாமி?
இது வந்து மாந்திரீகத்துக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் தேவைப்படுது ஐயா. இப்போ என்கிட்ட வந்து நான் வந்து உங்களோட பிரச்சனை தீர்க்கும்போது எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது.
ம்.
ஸோ இது எல்லாமே அதுக்குண்டான பாதுகாப்பு முறைகள்.
இது ஒரு சேஃப்டிக்காக போட்டிருக்கீங்க.
ஆமாம், போலீஸ்னால் யூனிஃபார்ம் இருக்கணும், டாக்டர்னா வெள்ளை கோட் இருக்கணும், அட்வொகேட்னா கருப்பு கோட் இருக்கணும்.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி எங்களோட அடையாளம் இது இது இருக்கணும்.
சாமியார்னா இந்த மாதிரி மண்டவோட மாலை போட்டிருக்கணும், அப்பதான் நம்புவாங்க.
ஆமாம், அந்த மாதிரி ஆள் பாதி ஆடை பாதி வேற என்ன பண்ண முடியும்?
என்ன சாமி ஓப்பனா சொல்றீங்க, அப்பதான் நம்புவாங்க.
அப்படி இருந்தா ஜனங்க நம்புவாங்க சாமியார். ஓகே. இன்னொன்னுயா, நம்மளை பார்த்தோன்னா அடுத்தவங்க வந்து கொஞ்சம் விலகி போவாங்க.
ம்.
இப்போ கார்த்திகை மாதம் மாலை போடுவோம்.
ம்.
எதுக்காக இந்த மாலை போட்டு பட்டை அடித்து வேஷ்டிலாம் கட்டுறோம்? எதிரில் வரவங்க வந்து ஒரு மாதவிடாய் நேரத்தில் வந்தால் கூட நம்மளை பார்த்து ஒதுங்கி போகணும் அப்படின்றதுனால நம்ம வந்து எந்த நேரமுமே வந்து புற உடம்பையும் சுத்தமாக வச்சுருக்கோம், அது மூலயமா அகத்தையும் சுத்தமாக வச்சுருக்கோம்.
ம். ம். ம்.
ஸோ மற்ற யாராவது குளிக்காமல் கொள்ளாமல் வந்து அவங்களோட புடவை நம்ம மேலே படுறதை கூட நம்மளால வந்து இது பண்ணிக்க முடியாது.
ம்.
ஸோ அந்த மாதிரி நேரத்தில் அவங்க வரும்போது அவங்களுக்கே ஒரு பயம் இருக்கும் நம்மளை பார்த்தா.
ம். சரி சாமி, இந்த கருங்குட்டியை வச்சு வேற என்னென்னலாம் விஷயங்கள்லாம் பண்ணலாம் சாமி?
இந்த கருங்குட்டி வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன்.
ஆ.
இது வந்து என் கூட இருக்கிறது வந்து இது குழந்தை, இது என்னோட குழந்தை அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
என் கூட இருக்கிறது எல்லாம் இப்போ வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்து உங்களுக்கு ஒரு எதிராளியால் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக நான் அவரை அடிக்கிறதுக்கு நான் இதை அனுப்புறேன்னும் போது உங்களுக்கு இது தெய்வம்.
ம்.
ஏன்னா உங்கள் பிரச்சனையை தீர்த்து கொடுக்குறது. நம்ம கோயிலுக்கு எதுக்கு போகிறோம்?
ம்.
என் பிரச்சனையை தீர்த்து வை கடவுளேன்ட்டு போகிறோம். ஸோ அந்த நேரத்தில் நம்ம பிரச்சனை யார் தீர்க்கிறாங்களோ அவங்க கடவுள்.
கருங்குட்டியை நம்ம ஒரு பாடி கார்டா யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ உங்கள் எதிராளிக்கு வந்து இது யாரு?
ம். எதிரி அரக்கன்.
அரக்கன்.
ம்.
ஸோ இந்த கருங்குட்டி இருக்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஒன்றும் இல்லையா, ஒரு பாலைவனம், அதில் ஒரே ஒரு மரம், காஞ்சி போன மரம்.
ஆ. ம்.
காஞ்சி போன மரம். அந்த பக்கம் வந்து என்ன பண்ணுறான், ஒரு கவிஞர் ஒருத்தன் வரான்.
ம்.
கவிஞர் ஐயோ சூப்பர் லொக்கேஷனாக இருக்குது, அந்த இடத்துல உட்காந்து டக்கு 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 அந்த மரத்தை வச்சு ஒரு கவிதை எழுதுறான்.
ம்.
அவன் வந்து அந்த கவிதையில் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கிட்டான். ஒரு ஓவியம் வரான், ஐயோ செம்ம லொக்கேஷனாக இருக்கேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், அந்த மரத்தை வந்து அப்படியே வரைகிறான். வரைஞ்சி அதில் ஒரு ப்ரைஸ் வாங்கினான். ஒரு விறகு வெட்டி வரான். இத்தனை நாள் இந்த ரூட்டில் தான் போகிறோம் வரோம், இந்த மரம் நம்ம கண்ணில் படாமல் போச்சேன்னு சொல்லிட்டு டக்குன்னு கோடாரி எடுத்துட்டு டம்பு டம்புன்னு வெட்டி மூட்டை கட்டி எடுத்துகிட்டு போயிட்டான்.
ம்.
மரம் ஒன்று தான், பார்த்த பார்வை அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி இருந்துச்சு.
ம். வேற.
ஸோ அதே மாதிரி தான் நம்ம ஆள்.
ம்.
என்கிட்ட இருக்கும்போது அதோட இது வேற, உங்களுக்கு வரும்போது தெய்வம், அவங்களுக்கு போகும்போது அந்த மாதிரி.
அரக்கன். வேற என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் கருங்குட்டியை வச்சு பண்றீங்க சாமி?
ஐயா நிறைய விஷயம் பண்ணுறேன்.
என்னென்ன மாதிரி பிரச்சனையை தீர்க்கிறீங்க?
இப்போ பாதிக்கப்பட்ட கணவன் வந்து இன்னொரு பொண்ணை தேடி போனால் கூட அவனையும் அடக்கி கூப்பிட்டு வந்திருக்காருயா நம்மால்.
பரவாயில்லையே.
ஸோ அதுக்கு உண்டான பூஜையெல்லாம் வந்து பண்ணியிருக்கோம்.
ஆ.
அதே மாதிரி குடும்பத்துக்குள்ளே நிறைய பிரச்சனை இருக்குது.
ம்.
நிறையா ஒருத்த இப்போ ஒரு எதிராளியால் பிரச்சனை வருதுன்னும் போது அந்த எதிராளியை கூட அடக்கி வச்சு இன்னைக்கு வந்து அந்த குடும்பத்தை கா நிறைய குடும்பத்தை காப்பாற்றிருக்காரு.
ஃபேமிலி மேட்ரு, லவ் மேட்ரு எல்லாமே கருங்குட்டி காப்பாத்திடுறாங்க.
எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே வச்சு பண்ணியிருக்கோம். ஆமாம்.
சரி சாமி, இப்போ கருங்குட்டி நீங்க சொன்னாதான் கேட்குமா, இல்ல நாங்க இப்போ எங்க கூட அனுப்புறீங்களா, நாங்க சொன்னாலும் கேட்குமா?
இல்லை இல்லை, நான் சொல்லி அனுப்புறது தான் அது செய்யும்.
ஓ.
இப்போ நீங்கள் சொல்கிறது எப்படி அது செய்யும்?
ஆ.
இது வந்து என்னோட என்னோட தெய்வம். நான் வந்து இதை வந்து பழக்கப்படுத்தி, நான் வந்து உபவாசம் இருந்து, நான் வந்து பூஜை முறை செய்து இதை வந்து நான் வந்து வசியம் பண்ணி வச்சுருக்கேன்.
ம்.
ஸோ நான் என்ன சொல்கிறேன், நான் நான் இடுற கட்டளையை முடிச்சுட்டு வரோம்.
இப்போ கருங்குட்டியை வச்சு எல்லாமே பண்ணலாம்னா ஆளுக்கு எல்லாரும் ஒரு கருங்குட்டி வாங்கி வச்சுக்கலாம் போலயே சாமி.
அப்படி வைக்க முடியாதுல்ல
ஆ. இப்போ உங்க நீங்க வந்து மத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு நான் ஒரு கருங்குட்டி, எல்லாரும் ஒண்ணு ஒண்ணு ஒரு வாங்கி வச்சுக்கலாம்ல.
ஐயா. நாங்கள் ஐயா நான் ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். நீங்கள் இன்னைக்கு இவ்வளோ விஷயம் பண்ணுறீங்கல்ல, இவ்வளோ விஷயம் பண்ணுறது எதுக்காக பண்ணுறீங்க? இன்றைக்கி ஒரு வேலைக்கு போகணும், ஒரு கஷ்டப்படணும், என்கிட்ட வந்து பேட்டி எடுக்கணும், இதெல்லாம் எதுக்காக பண்ணுறீங்க?
அத்தியாவசிய வாழ்க்கைக்காக நம்ம ஒரு விஷயங்களை இப்போ எனக்கு இது பிடிச்சிருக்கு நம்ம பண்றோம், நம்ம ஃபேமிலி எல்லாருமே இருக்காங்க.
அந்த வாழ்க்கையில் அந்த வாழ்க்கையில் யார் யார் இருக்கா?
ஆ.
ஃபேமிலி இருக்குல்ல. நீங்கள் ஃபேமிலிக்காக இருக்கீங்க, நாங்கள் ஃபேமிலியை விட்டுட்டு உங்களுக்காக இருக்கோம். இதுதான் விஷயம்.
ம்.
எல்லாராலையும் ஃபேமிலியை விட்டுட்டு இருக்க முடியாதுல்ல.
சமூகத்துக்காக தான் நீங்க வாழறீங்க இந்த வாழ்க்கை.
ம் ஆ இப்போ நாங்கள் வந்து ஏன் நீங்கள் வந்து உங்கள் மனைவி கூட சந்தோஷமாக இருப்பீங்க, நீங்கள் எல்லாருக்கிட்டையும் பேசுவீங்க.
ம். ம்.
எங்களால் அப்படி பேச முடியாது, எங்களால் அப்படி இருக்க முடியாது.
ம். ஏன்
நாங்கள் தான் மொ மொத்தத்தையும் முடிச்சுட்டு வந்துட்டோம்ல வெளியே.
ஆன்மீகத்துல வந்துட்டா இந்த இதுக்கு போகக்கூடாது, ஃபேமிலி வாழ்க்கை இருக்கக்கூடாது.
ஆமாம், அது முடியாது, ஏன் முடியாது. ஆ இருக்காது.
இப்போ அரசியல் ரீதியா நீங்க கருங்குட்டி வச்சு என்னென்ன மாதிரி விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க? யாராச்சும் ஹெல்ப் கேட்டு வந்திருக்காங்களா உங்ககிட்ட?
நிறைய பேர் நிறைய பேர் யா நிறைய பேர் வந்திருக்காங்க.
ஆ.
அரசியலில், சினிமாவில் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு சிலரை நம்ம வந்து ஜெயிக்க வச்சுருக்கோம் ஐயா.
ம்.
நம்ம பேர் சொல்ல விரும்பல.
ம்.
எல்லாருமே இங்கே வந்து எல்லாருமே நல்லா பயனடைஞ்சிட்டு தான் போயிருக்காங்க.
ஒரு போஸ்டிங் வாங்கணும் அந்த மாதிரி
அப்படின்னா கூட நம்ம வந்து அதுக்குண்டான பூஜைகள் எல்லாத்துக்குமே ஒரு ஒரு எந்திரம், எல்லாத்துக்குமே ஒரு ஒரு மந்திரம்.
ஒரு ஒரு பூஜைகள். இப்போ கருங்குட்டிக்கு உயிர் இருக்கு, உங்ககிட்ட பேசும், உங்ககிட்ட பேசுமா?
ஆ இருக்கிறதுனால தானே வேலை செய்யுது. நல்லது கெட்டது வந்து சொல்றது அதானே சொல்லும் நம்ம கிட்ட.
என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லும்?
இவன் வந்திருக்கான், உன்னை வெறுப்பேற்ற வந்திருக்கான், பார்த்துக்கோ, இவங்கிட்ட பேசுறது உஷாரா பேசு, இவன் எதுலையா கோர்த்து விட்டுருவான் அது சொல்லிடும்.
ஆ. இப்ப நீங்க பேச சொல்லி அது உங்களுக்கு சொல்லும்.
ஆ விக்கி வந்து சாதாரணமான ஆள் இல்லப்பா, நிறைய பேரை சந்தில இழுத்து விட்டு ஆளுப்பா சொல்லலாம்.
இப்ப என்ன சொல்லுச்சு? இப்போ அரசியல் ரீதியா இப்போ ஒரு கணிப்புலாம் கணிக்குமா?
நான் தான் சார் சார் அதாவது சார் விஜய் வந்து மாநாடு வைக்கிறதுக்கு முன்னாடியே, விஜய் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே விஜய் தான் வந்து தமிழக அரசியல்ல ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க போறாருன்னு சொன்ன முதல் சாமியார் நான் தான்.
விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு. எந்த மாதிரி மாற்றத்தை ஏற்படுத்தும்?
அதுக்கேற்ற மாதிரி மாநாடு வச்சாரு. யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு கூட்டம் வந்து அந்த மாநாட்டுல சேர்ந்துச்சு.
ம். ஆமா.
அதை கூட மக்கள்லாம் சொன்னாங்க, ஒரு நடிகனை பார்க்கறதுக்கு வர கூட்டம் இது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ம்.
அடுத்தடுத்து அவர் போற இடத்துல எல்லாத்துலயுமே ஒரு விஷயத்த கொடுக்குறாரு. ஆளுங்கட்சி யாரா வேணா இருக்கட்டும், ஆனா எதிர்கட்சி விஜய் தான். இது வந்து சித்தர் வாக்கு கண்டிப்பா பளிச்சே ஆகும், கண்டிப்பா பளிக்கும்.
ம். இப்போ ஏடிஎம்கே வந்து எதிர்கட்சியா வர மாட்டாங்களா?
நான் அதை பத்தி சொல்லலை, இதே கேள்விதான் அவரும் கேட்டாரு.
ஆ.
யார் ஆளுங்கட்சியோ யார் வேணா இருக்கலாம், ஆனா எதிர்கட்சி விஜய் தான். இதை மாற்றவே முடியாது.
இப்போ எல்லாருக்கும் அரசியல் ரீதியா நிறைய சந்தேகங்கள் இருக்கும். சரிங்களா? இப்போ விஜய் அவர்கள் வந்திருக்காரு, யார் கூட கூட்டணி வைப்பாரு?
கூட்டணி வைக்க மாட்டேன், வைக்க மாட்டேன், தனியாக தான் நிற்க தனியாக தான் நிற்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
கூட்டணி வைக்க மாட்டாரு, தனியா தான் போட்டிடுவாரு.
அது அந்த நேரத்தில் அது சொல்கிறதா கேட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நீங்க சொல்றீங்களா கருங்குட்டி சொல்லுதா? ஆ.
ஸோ கூட்டணி வைக்க மாட்டார், அவர் தனியாக தான் வருவார். கூட்டணி வச்சுட்டாருன்னா அவ்வளோதான், அவரோட மரியாதை போச்சு. கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, வைக்க வாய்ப்பு இல்லை.
எதனால கூட்டணி வைக்க வாய்ப்பு இல்லை?
ஏன்னா அவர் அவர் தனியாக நிற்கிறதுல அவருக்கு மரியாதை. ஸோ கண்டிப்பாக அவர் அப்படி தான் நிற்பார், அதை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ஸோ அதுதான் அவரோட நிலைப்பாடும். அதான்
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல யார் ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்க?
ஏற்கனவே ஆளுங்கட்சியா இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்களே வந்தாலும் வரலாம், ஏற்கனவே எது இப்போ எதிர்கட்சியாக இருக்கிறவங்க ஆளுங்கட்சியாக மாறினாலும் மாறலாம். அது எனக்கு அதை பற்றி அதை பற்றி நான் பேச மாட்டேன்.
ஒரு முடிவா சொல்ல மாட்டீங்களா? ஆ.
ஏன்னா அது வந்து நிறையா நிறைய பேரை பாதிக்கும், அது வேண்டாம். எதிர்கட்சி விஜய், ஆளுங்கட்சி யார் வராங்கன்றதை நம்ம நம்ம தான் முடிவு பண்ணுறோம், பண்ணிக்குவோம். ஆக மொத்தம் விஜய்க்கு வந்து தமிழ்நாடு அரசு இப்பயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறாரு.
ம்.
அது அது எனக்கு விஜய்லாம் எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது, அவரோட கட்சியில் நான் இல்லவும் இல்லை, அவருக்காக நான் விசுவாசியும் இல்லை, எதுவுமே இல்லை.
ம். ம்.
எனக்கு சித்தர்கள் வாக்கு வருது நான் வந்து சொல்கிறேன், அவ்வளோதான்.
கணிச்சு சொல்றீங்க.
ஆமாம், அவ்வளோதான். மற்றபடி நான் விஜய் ரசிகரோ இல்லை எனக்கு விஜயை பிடிக்குமோ என்ன விஜய்க்கு பிடிக்குமோ அதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
ம்.
ஆக மொத்தம் இது வாக்கு பலிக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வேற என்ன அரசியல் ரீதியா மாற்றங்கள் வர வாய்ப்பு இருக்கு?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அரசியலில் தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு மாபெரும் மாற்றம்னா அது வந்து விஜயோட வருகை தான்.
விஜய் தான்.
விஜயோட வருகை தான் வந்து ஒரு மாற்றத்தை கொடுக்கும், அது உண்மை.
ம்.
மற்றது எல்லாமே தெரிஞ்ச விஷயம் தானே, அதை பற்றி நம்ம பேசணும் அவசியம் இல்லை.
தெரிஞ்ச விஷயம் தான். சரி, தமிழ்நாட்டுல பிஜேபி சரி தமிழ்நாட்டுல பிஜேபி வர வாய்ப்பு இருக்கா?
இதை பற்றி பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. தமிழ்நாட்டில் பிஜேபி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லையா.
வாய்ப்பே இல்லை.
நான் நான் அது வந்து சென்ட்ரலில் வந்து அதை அசைக்க முடியாது, அது வேற விஷயம்.
ம்.
ஆக மொத்தம் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து ஏடிஎம்கே டிஎம்கே இது ரெண்டு தான் அப்படின்றது வந்து மக்கள் மனசில் ஊறிடுச்சு.
ம்.
இதை ஒரு பெரிய விஷயமா மாற்றணும் அப்படின்றது தான் விஜயகாந்த் வந்தார்.
ம்.
விஜயகாந்த் வந்தார், மக்கள் அவரை எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவரால் அதை வந்து அவரோட சின்ன ஒரு முன்கோபத்தால் அது கொஞ்சம் பின்தங்குச்சு.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் கிட்ட எதிர்பார்த்த அதே விஷயத்தை இன்னைக்கு விஜய் கிட்ட மக்கள் எதிர்பார்க்குறாங்க.
எதிர்பார்ப்பாங்க. அதே மாதிரி விஜயகாந்த் என்ன செஞ்சாரோ அதை வந்து விஜய் செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு
நீங்க வந்து கருங்குட்டியை நல்லதுக்கு பயன்படுத்துறீங்களா, கெட்டதுக்கு பயன்படுத்துறீங்களா சார்?
சார். இங்கே வந்து நல்ல விஷயம் மட்டும்தான் சார் நடக்கும். நல்ல விஷயம் மட்டும்தான் எடுப்பேன்.
நல்லது மட்டும்தான் பண்றீங்க. ம்.
இங்கே வந்து கெட்ட விஷயத்துக்கு இங்கே நம்ம துணை போகிறதே இல்லை.
ம்.
இப்போ நீங்கள் கோடி ரூபா கொடுத்தாலும் இன்னொருத்தரோட மனைவியை ஒருத்தவங்களுக்கு வந்து வசியம் பண்ண மாட்டேன், பண்ணவே மாட்டேன்.
கள்ள காதலுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்க.
அது எவ்வளோ இது பண்ணாலும் அது பண்ண மாட்டேன்.
ம். இப்ப கருங்குட்டிக்கு வந்து என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் வாங்கி கொடுப்பீங்க இதுக்காக? ஆ.
சரக்கு, மாமிசம், ரத்தம், இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா வந்து கொடுப்போம்.
ஆ. ஆ. ம். சிகரெட்டு, சுருட்டு கொடுப்பீங்க.
சுருட்டு சுருட்டு இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா கொடுப்போம்.
கருங்குட்டிக்கு இல்லாத கெட்ட பழக்கமே இல்லை போல.
கெட்ட கெட்டவன்
எல்லா கெட்ட பழக்கமும் இருக்கு.
அதெல்லாம் கொடுத்தா தான் சந்தோஷமா வந்து அந்த வேலையை போய் செய்வார். நான் சாம்பார் சோறு போட்டேன்னு வைங்களேன், என்னையே வந்து மண்டையில் அடிப்பான், ஓடு உனக்கு நான் செய்யணுமா வேலை, நீ போட்ட சாம்பார் சோறுக்காண்டி.
ம். ஆ. ரொம்ப நன்றி சாமி. நிறைய விஷயங்கள் எங்களுக்கு எக்ஸ்பிரிமெண்ட்டாகவும் சரி, நிறைய விஷயங்கள் எங்களுக்கு பண்ணி காட்டுனீங்க. நீங்க நல்ல விஷயத்துக்கு தான் இதை பயன்படுத்துறீங்கன்னு நான் நம்புறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதே மாதிரி நல்ல நிறைய பேருக்கு நல்லது பண்ணுங்க. ரொம்ப நன்றி சாமி.
Galatta மீடியா நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இந்த சேனலை வந்து தொடர்ந்து பார்த்து சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.